என்னடாச்சு?
ஒரு காரியத்துக்கு வந்தாங்கன்னு வச்சுக்கோ. காரியத்துக்கு வந்தா முன்ன உள்ள போகும்போதே வாசப்படி பார்க்கணும்.
பார்க்கணும்.
அப்படி இல்லாத வந்தோமா சாப்பிட்டோமா சூத்த முடின்னு போகணுமான்னு இருக்கணும்.
தடுக்குமா தடுக்காதானு. ஆமா.
உஷாரா பார்க்கணும்.
ஆ ஆ
போனாரா ஒரு வாய்ப்படியில கட்டி நெட்டா போனாரு.
ஆ ஆ
தட்டு டபுள் வீந்தாரா. இதை பாஞ்சாலியம்மா அந்த பீம் சொன்னா கூட உப்பரிக்கு மேல இருந்து பார்த்தாங்க.
பார்த்தாங்க.
சும்மா இருக்கக்கூடாதா?
சும்மா இருக்கா?
சவுனா குருடுனா தலை புள்ளியும் குருடோ.
ஏய்! என்ன சொன்ன நகத்தா?
ஒரு பாஞ்சாலி அந்த கண்ணன் பெத்த புள்ள அத்தனையும் குருடோ. ஓ
ஒரு ஆடவனை பார்த்து ஆடவனை நகைத்திருந்தாலும் சும்மா இருந்திருப்பேன்.
ஆமா,
கேவலம் நின்று கொண்டு நீ கழிக்கும் மூலி. ஒரு பெண் ஆடவனை பார்த்து நகைக்கலாமா?
சிரிச்சா ஜென்ம வச்சிருக்கலாமா?
அந்த ஏய்,
யாருடா? யாரு ஜென்ம வச்சுலாமா?
இத பொண்ணாடி சிரிச்சான்னு வச்சா
அந்த பாஞ்சாலி எனக்கு நட வேணும்.
பாஞ்சாலின்னா போகணும்னா அண்ணன் முண்டாட்டி அண்ணியா போகணும்.
ஏய், பாண்டவர் எனக்கு நட வேணும்.
பங்காளியே
பங்காளி. ஏய், ஆட பங்காளி என்றென்னை பாராமல் நகைத்தாலே காவலா, ஆட காவலா.
பங்காளி என்றென்னை பாராமல் நகைத்தாலே காவலா, அட காவலா.
ஆட பங்காளி என்றென்னை பாராமல் நகைத்தாலே காவலா, ஆட காவலா.
பங்காளி என்றென்னை பாராமல் நகைத்தாலே காவலா, என்ன காவலா.
பத்தோடு 11 என்னை நினைத்தாலே காவலா, ஆட காவலா.
10 11 என்னை நினைத்தாலே காவலா, என்ன காவலா.
வா வா வா, சிரிச்சிருக்கூடாது தம்பியா. நான் கூட அந்த மாதிரி தான் முந்தா நேரத்து 3 பொம்பளை சேர்த்துங்க தலைகோலி அடிச்சாங்க.
களைக்கொல்லி.
தெளிக்கும் போதே என்னங்க பரவாயில்ல சூப்பர் பையன் சிரிச்சாங்க சூப்பராக தான் பயிர் வைப்பாங்க.
ஆ ஆ பயிர் நல்ல வலை.
நாலாவது மேட்சில் போகும்போது என்ன பண்ண முடியும்? அச்சம் பாரு மொத்தா வந்து ஊற்றிக்கிச்சு, யா கையிலே ஊற்றிக்கிச்சு.
ஆ எங்க ஊத்திக்கிச்ச? நடுவில். ஆ ஆ
ஒரே மேலே மொத்தம் வந்து அது மாதிரியா சில தாங்க
நீ ஒன்றும் புரிய முடியாது.
ஏய் காவலே,
சிரிச்சவளை சிரிக்க வைக்கணும்,
என்னை பார்த்து சிரித்தவளை இந்த உலகத்தார் பார்த்து சிரிக்க வேண்டும் என்று என்ன செய்தேன்?
அழ வைக்கணும். விடலாமா?
திரும்பினேன் அஸ்தினாபுரம்.
இல்ல அப்படின்னா
என்ன பண்ணீங்க?
விடலாமா?
என்னை பார்த்து சிரித்தவளை அழிவு வைக்கணும்.
அழ வைக்கணும்.
அவளை
அப்படின்னா ஊராரே பார்த்து சிரிக்க வைக்கணும்.
அவளை என்ன செய்தேன்?
விடலாமா?
அஸ்தினாபுரம் திரும்பினேன். யார் யாரு யார் யாரு?
4 பேரு.
மாயா சுதான செய்து மண்ணையை பறிக்க செய்து, மாயா சுதான செய்து மண்ணையை பறிக்க செய்து,
மகாராஜா பாடு யாரும்
மேடை மேல ஏறி யாரா
இரு இரு, அவசரப்படாத. ஒரு நானா புள்ளையா பிறந்து 33 வருஷமா ஆகுது. 33 வருஷம் ஆச்சு நான் நாடகத்துல சேர்ந்து.
நாடகத்தில் சேர்ந்து
ஒரு 7 பேர் ஆடினாங்கன்னு பெருமை ஏறி. அது 7 பேர் பேர் சொல்லக்கூடாது. ஆடினவங்க ஒருத்தன் கூட இல்லை.
டேய் டேய்
ஈராங்க ரெண்டாவது ஆட முடியல. இப்ப ஆடுவேன். ஒரு 20 வருஷம் 10 வருஷம் ஆடல.
அடடே இருக்கிட்டா டே கண்ணா இருக்கலாம்.
யாய் ஆளை பார்த்து சொல்ல
டேய், இந்த திருவண்ணாமலை சுத்து வட்டாரத்திலே இருக்கிறது நாங்க ரெண்டு பேர் தான் இப்ப சின்ன பசங்க. ஞாபகம் வச்சுக்கோ.
அது வச்சுக்கோ.
இல்லை இல்லை, ஆடுறதுக்கு வயசு தான். மகாராஜா போட்டலாமா? என்ன பண்ண?
அஸ்தினாபுரத்தை நாடிலே என்னுடைய மாமன் சகுனி, என்னுடைய அண்ணன் கர்ணன், என்னுடைய தம்பி துச்சாதனன்
ஆ ஆ ஆ ஆ புலி, நீங்க 4 பேர், 4 பேர் சேர்ந்தா நான் ஆடுமா?
ஆலோசனை செய்தோம்.
ஆ
சபா மண்டபம் ஏற்படுத்தினோம்.
ஆ
புதுமனை புகுவிழா என்று என்னுடைய தந்தை கையொப்பமிட, என்னுடைய சிறிய தந்தை நிருபம் அளிக்க பாண்டவரை தந்திரமாக வரவைத்தோம்.
ஆ ம் ஆ ஆ வரவழைத்து
வரவைத்து சூதாட்டத்திலே அமரச் செய்த பாண்டவரை ஆடினான் தர்மன் சூது.
ஆஹா ஆஹா
முதல் ஆட்டத்திலே தன்னுடைய முத்தாரத்தை தோற்றான்.
ஒன்று
இரண்டாவது ஆட்டத்திலே நாடு நகரங்களை தோற்றான்.
ஆ
மூன்றாவது ஆட்டத்திலே பொன்பொருள் பூஷணங்கள் தன்னுடைய தம்பிமார்களை தோற்றான்.
தோட்டம்
நான்காவது ஆட்டத்திலே யாருமே வச்சு ஆட மாட்டான்டா, தன்னுடைய மனைவி வைத்து ஆடினான் சூது.
ஆ ஆ அது தோத்துட்டான்.
தோற்றான் தர்மன்.
ஆ
தோற்ற பிறகு என்ன செய்தேன் தெரியுமா?
என்ன பண்ண?
நீங்கள் இந்த சூதாட்டத்திலே நாடு நகரங்களை இருந்து தோற்று விட்டீர்கள்.
ஆமா.
இழந்த நாட்டை மீண்டும் பெற வேண்டும் என்றார் 12 பண்ணும் ஓராண்டு அஜ்ஞாதவாசம் நாடகத்திலே காலத்தை கழித்து வந்தால் மீதி இந்த நாட்டை நீங்களே ஆளலாம் என்று தெரிவித்தேன்.
ஆ ஆ ஆ ஆ கட்டளை போட்டேன்.
பாண்டவர்கள் கானகம் சென்றார்கள்.
ஆ
எப்படியோ 13 ஆண்டுகள் கழித்தார்கள்.
ம்
கோபால கண்ணனை தூதாக அனுப்பி வைத்தார்கள்.
ஆ
என்னிடத்திலே கோபால கண்ணன் நாடு கேட்க வந்தான்.
ஆ
நான் நாடு கொடுத்தேனா?
நான் கொடுக்க மாட்டேன்.
ஏ கண்ணா, பாண்டவருக்கு 13 ஆண்டு சென்றபடியால் பாராகிவிட்டது.
ஆ ம்
ஊசிமுனை நாட்டக்கூட இடம் தர முடியாது என்று சொன்னபடியால் 10, 8, 18 நாள் யுத்தத்திற்கு நாள் வைத்தான் கோபாலக்கண்ணன்.
ஆ ஆ
10 8 18 நாள் சண்டையிலே நாள் வைத்து நேற்றோடு எத்தனை நாள்?
ஆ ம் நேத்தோட 15 நாள் முடிஞ்சு 16வது நாள் யுத்தம்.
நேற்று தினத்திலே கவலைப்படாத துரியோதனா, பாண்டவரை வென்று உனக்கு வெற்றி மாலையை தேடி தருகிறேன் என்று தெரிவித்து சென்ற என்னுடைய குலகுரு துரோணர் ஐயா போருக்கு போன கவலைப்படாத துரியோதனா, நடக்கக்கூடிய பாரத யுத்தத்திலே 16ஆம் நாள் யுத்தத்திலே பாண்டவரை வென்று உனக்கு வெற்றி மாலையை தேடி தருகிறேன் என்று தெரிவித்து சென்ற துரோணர் அவர் ரணகள பூமியிலே வெற்றி பெற்றாரோ தோல்வி அடைந்தாரோ தெரியவில்லையே.
ம் ஆ ஆ
போருக்கு போன எந்த
போருக்கு போன
செத்து மடிந்தாரோ சிவன் படி சேர்ந்தாரோ மாண்டு மடிந்தாரோ கவலா.
வாவ்.